சுதந்திர இந்தியாவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்ன வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் நாங்கள் எங்கள் உயிருக்கும் மேலாக வணங்கக்கூடிய எங்களின் பாரத தாய் வணங்கி தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் உடையாளூரில் பள்ளிப்படையில் அமைந்திருக்கின்ற மாமன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய நினைவாலயத்தை உலகமே போற்றும் வகையில் மெச்சும் வகையில் தமிழக அரசு கட்டி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்ற தஞ்சை மாவட்ட தலைவர் டெல்டா நாயகன் பழனிக்குமார் அவர்களையும் அவருக்கு உறுதுணையாக வீர இந்து பேரமைப்பினுடைய மாவட்ட நிர்வாகியாக இருக்கின்ற சுபாஷ் அவர்களுக்கும் கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற அன்னையர் அனைவருக்கும் கூட்டத்திற்கு பாதுகாப்பு நல்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் மண்ணிலே தஞ்சை மண்ணிலே தொடங்கிய ராஜராஜ சோழன் அவர்கள் எட்டு திக்கும் தரணியெல்லாம் சென்று தனது ஆட்சியின் கீழே கொண்டு வந்திருந்தார். அப்படிப்பட்ட தமிழ் இனத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்ற மன்னனுக்கு அவர் பிறந்த மண்ணிலே, அவர் உலாவிய இடங்களிலே, அவர் மிக பெரும் அளவிலே போர்களை வென்றெடுத்த இந்த புண்ணிய பூமியிலே அவருக்கான ஒரு நினைவாலயத்தை கட்டி கொடுங்கள் என்று இந்த தமிழ் மண்ணை எந்த ராஜராஜ சோழன் ஆண்டானோ அந்த மண்ணை இன்று ஆண்டு சுரண்டி கொண்டு திழுத்துக் கொண்டிருக்கும் தமிழக அரசே, உங்களிடம் மாமன்னன் ராஜராஜ சோழன் அவர்களுக்கு நினைவாலயம் அமைக்க கட்டி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு முன்னூறு முறை நாடகமாடிக் கொண்டிருப்பதை தமிழ் மக்கள் நன்றாக அறிவார்கள். நீங்கள் உண்மையாக தமிழ் மீது, தமிழ் மக்கள் மீது, தமிழ் மண்ணின் மீது, தமிழ் இனத்தின் மீது உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தால் தமிழர்களின் அடையாளமாக தொன்று தொட்டு விளங்கி வரும் காலத்தால் அழியாத தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய மாமன்னன் அவனுக்கு ஒரு நினைவாலயம் கட்டி கொடுப்பதிலே உங்களுக்கு என்ன இழுக்கு வந்துவிடப் போகிறது? மாமன்னன் ராஜராஜ சோழன் அவர்களுக்கு நினைவாலயம் கட்ட நீங்கள் துவங்கினால் இன்றைய இளைஞர்கள் ராஜராஜ சோழன் யார், அவர் எப்பேற்பட்ட மனிதர், எப்பேற்பட்ட மன்னர், அவர் எதையெல்லாம் வென்று எடுத்தார் போன்றவற்றை எல்லோரும் தெரிந்து கொள்ள முனைவார்கள் என்ற நோக்கத்திற்காக அவருடைய வரலாற்றை நீங்கள் மறைப்பதற்காக ராஜராஜனுக்கு நினைவாலயம் கட்டி கொடுப்பது இல்லை என்ற ஒரு முடிவில் இருப்பது இந்துத்துவவாதிகளுக்கு நன்றாகவே தெரியும்.
ராஜராஜ சோழன் மிகப்பெரிய சிவபக்தன். ஆனால் இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட அரசு, கால்டுவெல் அவர்கள் வழியிலே வந்த இந்த அரசு, கிறிஸ்தவ மதத்திற்கு துணை போகின்ற இந்த அரசு, அதற்கு உதாரணமாக இந்து சமய அறநிலையத்துறையை கையில வைத்திருக்கின்ற அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகின்ற விழாவிலே அல்லேலியா அல்லேலியா என்று கத்துகின்றார். அவர் எப்பேற்பட்ட இந்த தமிழ் மண்ணினுடைய வரலாற்றை அவர் வெளியிலே கொண்டு வருவதற்கு முனைவாரா? அவர் ஐரோப்பா கண்டத்திலே தோன்றிய கிறிஸ்தவ மதத்தை தமிழகத்திலே பரப்புவதற்கான ஒரு வழிகாட்டியாக, பாதுகாப்பு அரணாக இங்கே இந்த திராவிட அரசும் இந்து சமய அறநிலைத்துறையுடைய அமைச்சரும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முதல்வர் அவர்கள் அப்போலோவிலே இருந்தார். அவர் அப்போலோவில் இருக்கும்போது சத்தீஸ்கரிலே இரண்டு கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்படுகிறார்கள். எதற்காக என்றால், கேரள மாநிலத்து கன்னியாஸ்திரிகளுக்கு சத்தீஸ்கரிலே என்ன வேலை? சத்தீஸ்கரிலே பணி நிமித்தமாக இன்னைக்கு இந்திய தேசம் முழுவதும் எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம். ரயில்வே நிலைய